ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். துளசி இப்போ வெற்றியை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா மோனிகா பண்ண வேலை எல்லாமே நம்ம துளசிக்கு தெரிய வர, இதை கேட்ட துளசி வந்து அதுக்கு வெற்றியே எவ்வளோ மேல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மோனிகா முன்னாடி சொல்றாங்க. உடனே மோனிகாவும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இதை கேட்ட வெற்றிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்ன நம்பாலா இப்படியெல்லாம் சொன்னது, இவ்வளோ நாளா நம்பல, துரோகி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிட்டு இருந்தாலே இப்ப என்ன வெற்றியே பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு வந்துட்டா. இதுக்கப்புறம் கவலைப்படாதடா வெற்றி, இனிமேட்டு உன்னோட ரூட் கிளியர் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து அவங்களோட மனசை தேத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம துளசி வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கேருந்து தியாவை கூட்டிட்டு வெற்றியும் கூட்டிட்டு போறாங்க. வெற்றி கிட்ட சொல்றாங்க நம்ம துளசி, சாரி வெற்றி, நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க மட்டும் என்னோட வாழ்க்கையை அன்னைக்கு காப்பாத்தலைன்னா இன்னொரு என் நிலைமை என்ன இருக்கும்னு தெரியல. என் தியாவும் என்னை விட்டுட்டு போயிருப்பா. ஆனா இது எதுவுமே நடக்க விடாம என் கழுத்துல தாலியை கட்டி என்னோட வாழ்க்கையை காப்பாத்தினதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கிட்ட நன்றி சொல்றாங்க துளசி. இதை கேட்ட வெற்றிக்கு வந்து மனசெல்லாம் பட்டாம்பூச்சி பறக்குது. வெற்றி சொல்றாங்க, கவலைப்படாதீங்க துளசி, தியா இனிமேட்டு என்னோட பொண்ணு மாதிரி, அவளை நான் ரொம்பவே நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசிக்கு ஆறுதல் சொல்றாங்க. அதுக்கு துளசினால எதுவுமே சொல்ல முடியல. இப்போதைக்கு துளசிக்கு வெற்றி மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கே தவிர காதல் வரல. இதுக்கப்புறம் நம்ம வெற்றி வந்து நல்ல காரியங்கள் செய்ய செய்ய நம்ம துளசி ஆட்டோமேட்டிக்கா அவங்க மேல லவ்ல விழுந்துருவாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சைடு நம்ம அஞ்சலி தீவிரமா அந்த சீக்ரெட் ரூமை தான் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆளுங்களெல்லாம் வர வச்சு அந்த சீக்ரெட் ரூமை திறந்து என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல அந்த சீக்ரெட் ரூமோட சாவி கிடைக்குது. நம்ம மகேஷும் கேமரால பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏன் அஞ்சலி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றா, அந்த ரூமை மட்டும் திறந்து பார்த்தானா அவ்வளோதான், நம்மளோட முழு விஷயமும் அஞ்சலிக்கு தெரிய வந்துடும், இதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது, நான் வரேன்டா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை பயங்கரமா ஸ்பீடா ஓட்டிட்டு வராங்க. ஒரு வழியா அஞ்சலி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ கரெக்டா அந்த ரூமை ஓபன் பண்ணும்போது மகேஷ் வந்துடுறாங்க. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கேட்ட அஞ்சலி வந்து அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. ஒச்சோ, நம்ம மகேஷ் வர்றதுக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு பார்த்தா எப்படி மகேஷ் வந்து இந்த இடத்துக்கு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட கேட்கறாங்க, என்ன அஞ்சலி இதெல்லாம், யார் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அஞ்சலி சொல்றாங்க, இல்லைங்க இவங்கெல்லாம் வீட்டை வந்து கிளீன் பண்ண வந்திருக்காங்க. நான் தான் இந்த ரூம்ல நிறைய பொருள்லாம் இருக்கு, சரி அதை கிளீன் பண்ணுவோம், நான் ஒருத்தியால எல்லாத்தையுமே கிளீன் பண்ண முடியாதுல்ல, அதுக்காக தான் வேலைக்கு ஆளுங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. மகேஷ் வந்து சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்க இங்க இருந்து கிளம்புங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அந்த ஆளுங்கெல்லாம் கோவப்படுறாங்க, என்னம்மா நீங்க வேலை இருக்குன்னு கூப்பிட்டுட்டு இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டெல்லாம் நான் செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன், நீங்க எல்லாருமே இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அமௌண்ட்டெல்லாம் செட்டில் பண்ணிட்டு கிளப்பி விட்டுறாங்க. இதை பார்த்தா அஞ்சலிக்கு பயங்கரமா கோவம் வருது. மகேஷ், நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன், இந்த வீட்டை கிளீன் பண்றதுக்காக ஆளுங்களை கூப்பிட்டேன், இதுல ஏன் நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட கேட்க, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, அஞ்சலி, நிறைய விஷயங்கள் உனக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது, அதை நீ தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன்னா அது உனக்கே ஆபத்தா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைக்கிறாங்க. அஞ்சலி கேட்குறாங்க, என்ன மகேஷ் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மகேஷ் வந்து இல்ல அஞ்சலி, எதுக்காக வெளியாளுங்களெல்லாம் கூப்பிட்டு க்ளீன் பண்ண வைக்கிறேன், அதான் நான் இருக்கேன்ல, நானும் நீயும் சேர்ந்து வீட்டை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, நீங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டீங்க, ஆஃபீஸ்ல நீங்க வேலை நேரத்துல இருக்கிறப்ப உங்களை நான் கூப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்ல, இதை கேட்ட மகேஷ் வந்து மகேஷ் நீ கொஞ்சம் பொறுமையா இரு, இப்போ நீ அஞ்சலி மேல கோவப்பட்டனா கண்டிப்பா அஞ்சலிக்கு வந்து டவுட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. இருந்தாலும் நம்ம அஞ்சலிக்கு வந்து டவுட் வருது, இந்த ரூமை பார்த்து எதுக்காக இவர் இப்படி பயந்து நடுங்குறாரு, அப்போ இந்த ரூம்குள்ள இவரோட விஷயம் ஏதோ ஒன்று இருக்கும், அதை கண்டுபிடிக்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அஞ்சலி பொருளெல்லாம் மாத்தி வச்சப்ப மகேஷ் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆனாங்க. அந்த இடத்துல நம்ம அஞ்சலி மகேஷை பயங்கரமா எதிர்த்து பேசுனாங்க. நான் முக்கியமா அந்த பொருளெல்லாம் முக்கியமா, அந்த பொருளெல்லாம் இருந்த இடத்த விட்டு மாறினாதான் அதுக்கும் ஒரு அழகு இருக்கும், இது என்ன மியூசியமா, இப்பெல்லாம் மியூசியத்துல கூட அந்த மாதிரிலாம் பொருளை ஒரே இடத்துல வைக்கிறது இல்ல, மாற்றம் ஒண்ணுதாங்க வாழ்க்கையில சிறந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மகேஷ்க்கு பல பாடம் எடுக்கிறாங்க. அதுக்கு அஞ்சலி ஒரே வார்த்தை என்ன கேட்டாங்கன்னா, நீங்க படிச்சவங்க தானே, உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே நம்ம மகேஷ்க்கு அஞ்சலி கிட்ட என்ன பேசுறதுனே தெரியல. அந்த அளவுக்கு அப்படியே வாய் அடிச்சு போய் நிக்கிறாங்க. மறுபடியும் அஞ்சலி நான் முக்கியமா இந்த பொருளெல்லாம் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீ தான் அஞ்சலி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவத்தோடயே சொல்றாங்க. பட் அஞ்சலி வந்து மகேஷ் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுறாங்க. ஆனா இனிமேட்டு கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் மகேஷ் வந்து அப்படியே தான் அவங்க கேரக்டர் இருக்கு, அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறுவாருன்னு சொல்லி நம்ம எவ்வளவோ எதிர்பார்த்தோம். ஆனா அவர் மாறுற மாதிரியே தெரியல. அவரோட வழியில நம்ம போக வச்சு அவர் பண்ற வேலை எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு அஞ்சலி முடிவு பண்றாங்க. நம்ம மகேஷையும் அஞ்சலியும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து கேமராலாம் அங்கங்க வைக்கிறத பாக்குறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம அஞ்சலி வந்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. எதுக்காக மகேஷ் ஒரு பொருள் அங்க வைக்கிறாரு, அப்படி அது என்ன பொருளா இருக்கும், அதை நம்ம செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள் வச்ச இடத்துக்கு போறாங்க. கிட்டக்க போய் பார்த்தா தான் தெரியுது, அதுல ஒரு மினுக்கு மினுக்குன்னு லைட் எரியுது. அந்த லைட்டை பார்த்ததுமே அஞ்சலி புரிஞ்சுக்கிறாங்க, கேமரா வைக்கிறாங்க, எதுக்காக நம்மளை கண்காணிக்க இந்த இடத்துல கேமரா வைக்கணும், சம்திங் ராங் அஞ்சலி, நீ ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்க, கண்டிப்பா மகேஷ் பண்ற விஷயத்தெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் மகேஷோட உண்மையான முகம் நம்மளுக்கு தெரிய வரும், அப்படி இல்லைன்னா கடைசி வரைக்கும் நம்மளை இப்படியே தான் மகேஷ் ஏமாத்திக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி இப்பதான் ஒரு நல்ல முடிவா எடுக்கிறாங்க. மகேஷ் அங்க போனதுமே அஞ்சலி வீட்டை சுத்தி முத்தி பாக்குறாங்க, வேற எங்கேயாவது கேமரா வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக மொபைல்ல ஒரு ஆப்பை ஏத்துறாங்க. அந்த ஆப் மூலமா எங்க எங்க கேமரா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அந்த ஆப்பையும் போன்ல ஏத்தி வச்சுக்கிறாங்க. அந்த ஆப்பை வந்து ஓபன் பண்ணோன்னே வீட்டுல எங்கெங்கெல்லாம் கேமரா இருக்குன்றத அந்த போன்ல காட்டி கொடுக்குது. இதை பார்த்ததுமே நம்ம அஞ்சலிக்கு ஷாக்கு மேல ஷாக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம கிட்ட நல்லவனா நடிச்சு கடைசியில நம்மள வேவு பாக்குறதுக்காக வீட்டை சுத்தியே கேமரா போட்டிருக்கானே, அப்ப இவன் எந்த அளவுக்கு சைக்கோ கிரிமினலா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ நான் வீட்டுக்கு 2 ஆளை கூப்பிட்டதை இந்த கேமரா மூலமா பார்த்து தான் நம்மளை கண்காணிச்சுட்டு வீட்டுக்கு கரெக்டா வந்துட்டாரு, இல்லைன்னா கண்டிப்பா அவர் வீட்டுக்கே வந்திருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டுறதுக்கு இந்த கேமரா எல்லாத்தையுமே நம்ம தூக்கி போட்டாதான் மகேஷை பத்தின விஷயம்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது வரைக்கும் நம்மளால மகேஷை பத்தின விஷயத்தெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இந்த கேமராவெல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணி வைப்போம். ஆனா நம்ம டிஸ்கனெக்ட் பண்றது மகேஷ்கே தெரியக்கூடாது. அப்படி தெரியாம இருந்தா மட்டும்தான் மகேஷ் யாரு, அவனோட உண்மையான முகம் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சி அந்த சைக்கோத்தனத்துல இருந்து அவனை வெளியில கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மனசுல முடிவெடுக்கிறாங்க. என்னதான் அஞ்சலி முடிவெடுத்தாலும் சரி, ஒருத்தவங்களோட கேரக்டரையும் குணத்தையும் மாற்றவே முடியாது. அதே மாதிரி தான் மகேஷோட கேரக்டரை சுத்தமாக மாற்றவே முடியாது. அவர் கடைசி வரைக்கும் இப்படி சைக்கோவா இருக்க வேண்டியதுதான். அது மட்டும் இல்லாம இப்போ முருகனோட அம்மாவை வேற ஒரு ரூம்ல அடைச்சு வச்சு பயங்கரமா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முருகனோட அம்மா கிட்ட மகேஷ் ஒரே ஒரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, நீ இங்க இருந்து தப்பிச்சு போகணும்னு நினைச்சனா அதுக்கப்புறம் உனக்கு என்ன நடக்கும் அதை யோசிச்சு பார்த்துக்கோ அப்படின்ட்டு தான் முருகனோட அம்மாவை கட்டுப்படுத்தி அதுக்குள்ள வச்சிருக்காங்க. இந்த விஷயம்லாம் நம்ம அஞ்சலி சீக்கிரமா கண்டுபிடிச்சு முருகனோட அம்மாவை காப்பாத்தி அவங்கள அந்த ரூம்குள்ள இருந்து வெளியில கூட்டிட்டு வரணும். அது மட்டும் இல்லாம நம்ம முருகன் வந்து அவங்க அம்மாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட முருகனை ஒப்படைச்சிடணும். இந்த சொத்தெல்லாம் நம்ம மகேஷ் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த சொத்துக்கெல்லாம் அதிபதி இந்த முருகன் தான், இந்த முருகனுக்கு தான் எல்லா சொத்தும் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸை போட்டு மகேஷ் கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பிடுங்கி நம்ம முருகன் கிட்ட கொடுத்துடணும். ஆனா ஏற்கனவே கிரிமினலா இருக்கிற மகேஷ் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் நம்மளுக்கு அகெயின்ஸ்டா அஞ்சலி தான் பண்றா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவர் என்ன முடிவு எடுப்பாருன்னு சொல்லவே முடியாது. அஞ்சலியை கொல்றது கூட தயங்க மாட்டாரு. எனக்கு எதிராக மாறின அஞ்சலி இந்த உலகத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை போட்டு தள்ள கூட பார்ப்பாரு. நம்மளும் இனி வரக்கூடிய எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.